சவூதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் உலகளாவிய தமிழ் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு மற்றும் அனைத்துலக தமிழ் பொறியாளர்களின் குழுமத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமையன்று தி ஹாலிடே இன் வளாகத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றது. உலகெங்கிலும் வாழும் தமிழ் பேசும் பொறியாளர்கள், தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பல்துறை வல்லுநர்கள் மற்றும் பிரபலங்களை ஒன்றிணைக்கும் எழுமின் ரைஸ் அமைப்பின் நிறுவனர் அருட்திரு ஜெகத் கஸ்பார் அவர்களின் தலைமையில் இந்திய தூதரக அதிகாரிகளின் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்துடன் மாலை 4:30 மணியளவில் தொடங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் பொறுப்பாளர் மற்றும் எழுமின் சவுதி பிரிவின் துணைத் தலைவர் திரு மாலிக் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். எழுமின் சவுதி பிரிவின் தலைவர் திரு ஷாகுல் ஹமீத் அவர்கள் மற்றும் அனைத்துலக பொறியாளர்கள் கூட்டமைப்பின் சவுதி பிரிவு தலைவர் திரு ரஹமத்துல்லா அவர்களின் அறிமுக உரையை தொடர்ந்து அருட்திரு ஜெகத் கஸ்பார் அவர்களுடன் இணைந்து இந்திய தூதரகத்தின் வணிக மற்றும் பொருளாதார ஆலோசகர் திருமதி மனும் ஸ்ருதி அவர்கள் THE RISE மற்றும் G-TEFன் சவுதி அரேபியா பிரிவுகளை தொடங்கி வைத்து வாழ்த்துரையை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொறியாளர் மற்றும் தலைமைத்துவ பயிற்சியாளர் திரு பைசல் அவர்களின் சவுதி தொழில் வாய்ப்பு தொடர்பான கலந்தாய்வு, டாக்டர் கபாலி அவர்களின் தொழில் விகம் தொடர்பான பயிற்சி பட்டறை, அருட்திரு ஜெகத் கஸ்பார் அவர்களின் எழுச்சி சொற்பொழிவு, டுவோல்க்ஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு சல்மான் அவர்களின் தொழில் முனைவோருக்கான ஆலோசனை, அல்கார் குரூப் நிறுவனத்தின் திரு சுல்தான் அல் மன்சூர் அவர்களின் மருத்துவ அறிவியல் தொழில் வாய்ப்பு தொடர்பான அறிமுகம், நேச்சுரல்ஸ் நிறுவன தலைவர் திரு சக்கோச்சான் அவர்களின் முகமை தொழில் வாய்ப்பு, எழுமின் வளைகுடா தலைவர்களின் வாழ்த்துரை, பொறியாளர்கள் மற்றும் தொழிலதிபர்களின் கலந்தாய்வு கூட்டம், மேலும் நிகழ்ச்சியின் பிரதான புரவலர்களின் தொழில் குறிப்புகள் ஆகிய நிரல்களுடன் திரு சிவா அவர்களின் ஒருங்கிணைப்பில் மிக சுவாரஸ்யமாக தொடர்ந்தது இந்நிகழ்ச்சி. இறுதியாக சவுதி அரேபியா உட்பட வளைகுடா மற்றும் பிற நாடுகளிலிருந்து கலந்து கொண்ட பெருந்திரளான பொறியாளர்கள் மற்றும் திறனாளர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் இந்நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த உதவிய நிர்வாக குழு உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் புரவலர்களுக்கு திரு மாதவன் அவர்கள் வழங்கிய நன்றி உரையை தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டு இரவு விருந்துடன் இனிதே நிறைவு பெற்றது.